ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, சூப்பை குடிக்கிறதுக்கு வாய் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு அதை குடிக்காமல் நிறுத்திட்டு எனக்கு ப்ரெட்டும் பாலும் போதும் அப்படின்னு ஜாக் சொல்லியிருப்பான். சரின்னு ப்ரெட்டையும் பாலையும் கொண்டு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு அவன் அமைதியாக உட்காந்துருக்கான். இதை பார்த்துட்டு வெளியே வந்து பாபு சொல்கிறான், இவனுக்கு நான் சாக்ஸை முக்குன அந்த அருவருப்பான விஷயம் மேபி ஞாபகம் இருந்திருக்கலாம், அதனால தான் அதை குடிக்கலை. அதே மாதிரி அவங்க அம்மாவை கொன்னது அவனுக்கு இப்போ வரைக்கும் கூட ஞாபகம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாபு சொல்லும்போது டாக்டர் ராமு நீ சொல்கிறது கூட கரெக்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அந்த டைமில் அங்கே மீரா வர்றாங்க. அந்த சிசிடிவியில் ஒரு பொண்ணை பார்த்தேமே, அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாச்சுன்னு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. அந்த பொண்ணுக்கிட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சு இந்த பையனை நீ பார்த்தியாமா அப்படின்னு கேட்கும்போது, இந்த பையனை நான் பார்த்தேன், ஆனால் அவன் மூஞ்ச மறைச்சிருந்தான், முகத்தை நான் பார்க்கல, ஆனால் அவனோட கையில் ரத்த கரையாக இருந்தது, அதனால தான் அவனை நான் திரும்பி பார்த்தேன், வேற எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. உடனே டாக்டர் ராம் அந்த பொண்ணை ஹிப்னடைஸ் பண்ணுறான். இப்போ சொல்லுமா, நீ அந்த பையனோட ஃபேஸை பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அந்த பையன் ஃபேஸை மறைச்சிருந்தான், அவனோட கையில் ஒரு தீக்காயம் இருந்துச்சு, அதே மாதிரி அவன் கையில் ரத்த கரையும் இருந்துச்சு. அவன் என்னை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு மாதிரியான ஒரு ஸ்மெல் வந்துச்சு. இந்த வீடு க்ளீன் பண்ணுற லிக்யூடா இல்லை இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுற லிக்யூடா எதுன்னு எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. சரின்னு அந்த பொண்ணை அனுப்பி விட்டுட்டு டாக்டர் ராம் போலீஸ் பாபு ரெண்டு பேரும் பேசிகிட்டே வராங்க. அப்போது இந்த மாதிரி மீரா எனக்கு ப்ரப்போஸ் பண்ணா, உனக்கு எதனால் என்னை ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்கும்போது, நீங்கள் என்னை எப்போவுமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ஏன் நான் கோமாவில் இருக்கும்போது கூட அந்த நைட்டு ஃபுல்லாக நீங்கள் என்ன தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அது எப்படி உனக்கு தெரியும் நான் கேட்கும்போது, உங்களோட வாசம் நான் கோமாவில் இருந்தால் கூட என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது, அது எப்படி ஒருத்தரோட வாசத்தை வச்சு கூட கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பாபு கேட்க, ஆமாண்டா இது உண்மைதான், ஒரு டீ கடைக்காரர் மேலே டீ தூள் வாசம் வரும், ஒரு நர்ஸு மேலே அந்த ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரைகள் வாசனை வரும், அதே மாதிரி ஒரு மெக்கானிக் மேலே கிரீஸ் இந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் வரும் அப்படின்னு இவன் சொல்லி முடிக்கும் போதே அவனுக்கு ஒரு பொறி தட்டின மாதிரி இருக்கு. இப்போ வந்துட்டு போச்சு அந்த சிசிடிவி பொண்ணு, அந்த பொண்ணை மறுபடியும் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறான். பாபு அந்த பொண்ணை மறுபடியும் கூட்டிகிட்டு வரான். மறுபடியும் அந்த பொண்ணை ஹிப்னடைஸ் பண்ணுறான் டாக்டர் ராம். நீ உனக்கு ஒரு ஸ்மெல் வந்துச்சு அந்த பையன் கிராஸ் பண்ணும் போதுன்னு சொன்னலாமா, அந்த ஸ்மெல் இதுவான்னு பாரு அப்படின்னு ஸ்விம்மிங் பூல்ல இருந்து ஒரு கிளாஸ்ல தண்ணியை எடுத்துட்டு வந்து அதை அந்த பொண்ணோட மூக்கு கிட்ட கொண்டு போறான். ஆமா இதே தான், இந்த ஸ்மெல் தான் அவங்ககிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு அந்த பொண்ணும் கன்ஃபார்ம் பண்றா. அந்த பொண்ணை அனுப்பி வச்சுட்டு இப்போ டாக்டர் ராம் சொல்றான், இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, கொலை பண்ணது ரீகன் தான். ஏன்னா ஜாக் 5 வருஷமா வீட்டை விட்டு வெளியே போகல, அவன் ஸ்விம்மிங் கிளாஸ் போகல. ஆனா இப்போ வரைக்கும் 7 வருஷமா தொடர்ந்து ஸ்விம்மிங் கிளாஸ் போயிட்டு இருக்கிறது ரீகன் தான். ஸ்விம்மிங் கிளாஸ் போறதுனால அந்த ஸ்விம்மிங் பூல் தண்ணியை க்ளீன் பண்ணுறதுக்காக குளோரின்னு ஒரு பவுடர் கலப்பாங்க, அதோட வாசம்தான் இது அப்படின்னு டாக்டர் ராம் சொல்கிறான். இதுக்கு மேலே அவன் கொலை பண்ணால் நம்ம ப்ரூவ் பண்ணால் போதும் அப்படின்னு டாக்டர் ராம் சொல்ல, சரி நான் அவனை தேடி கிளம்புறேன்னு பாபு நேராக ஜாக்கோட வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறான். கரெக்டாக அந்த டைமில் தான் ரீகன் ஸ்விம்மிங் கிளாஸை முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். போலீஸ் பாபு ரீகனுக்கு ஃபோன் பண்ணுறான். நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் ஸ்விம்மிங் கிளாஸில் தான் இருக்கேன் அப்படின்னு ரீகன் பதில் சொல்கிறான். ஓ அப்படியாப்பா, ஸ்விம்மிங் கிளாஸில் உனக்கு பின்னாடி தான் நானும் இருக்கேன், திரும்பி பாரு அப்படின்னு போலீஸ் பாபு சொல்ல ரீகன் திரும்பி பார்க்குறான். போலீஸ் பாபு மெதுவாக கிட்ட வரான். என்னப்பா ஸ்விம்மிங் கிளாஸில் இருக்கேன்னு சொல்கிற, ரோட்டில் நீச்சல் அடிக்க போறியா அப்படின்னு பாபு கேட்குறான். சரி கையில் ஏதோ பேக் வச்சிருக்க, பேக்குள்ள என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது ரீகன் பதட்டப்பட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த பாபுக்கு சந்தேகமா இருக்கு. அவன் பேகை வாங்கலான்னு போகும்போது பாபுவை தள்ளி விட்டுட்டு ரீகன் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். ரீகனை துரத்திக்கிட்டே பாபுவும் போறான். ஆனாலும் சில சந்து பொந்துக்குள்ள பூந்து ரீகன் மிஸ் ஆயிடுறான். பாபு ஆஃபீஸ்க்கு வரான். அங்க இருக்க சிசிடிவி கேமராலாம் பார்க்கும்போது இந்த வழியாக தான் ரீகன் போயிருக்கான்னு தெரியுது. ஆனால் கரெக்டாக எங்கே போனான்னு கண்டுபிடிக்க முடியல. அந்த டைமில் கரெக்டாக மீரா உள்ளே வராங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயும் லாட்ஜ்லேயும் ரீகன் அவங்க அம்மாவோட ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னதும் பாபுவும் டாக்டர் ராமும் நேராக கிளம்பி அந்த லாட்ஜுக்கு போகிறாங்க. அவன் தங்கி இருந்த ரூமுக்கும் போய் பார்க்குறாங்க. அவன் அந்த ரூம்லேருந்து ஜன்னல் வழியாக குதிச்சு எஸ்கேப் ஆகி ஓடி இருக்கான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பாதி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு போயிருக்கான். அந்த சாப்பாடு சூடாக இருக்குது. இதை பார்த்ததும் போலீஸ் பாபு சொல்கிறான், கண்டிப்பாக அவன் இந்த இடத்துக்கு திரும்பி வருவான், ஏன்னா அவனுக்கு போகிறதுக்கு வழி கிடையாது, நம்ம இந்த லாட்ஜுக்கு வெளியவே வெயிட் பண்ணலான்னு ரெண்டு பேரும் காருக்குள்ளே வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ரொம்ப நேரம் ஆகுது. அப்போது டாக்டர் ராமுக்கு அந்த லாட்ஜில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ரீகன் வேற எங்கேயும் இல்லை, இந்த லாட்ஜோட மொட்டை மாடியிலே தான் ஒளிஞ்சிருக்கான், இப்போ அவன் லாட்ஜிலிருந்து கீழே குதிக்க போறேன்னு சொல்கிறான், எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு டாக்டர் ராம் ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாடிக்கு போகிறாங்க. பாபு இந்த மாதிரி குதிச்சு தற்கொலை பண்ணிடாத, இது ரொம்ப தப்பு, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கோ அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நான் கண்டிப்பாக கீழே குதிச்சு சாக தான் போகிறேன் அப்படின்னு ரீகன் சொல்கிறான். சாக தானே போகிற, அப்போ குதிக்க வேண்டியதானே, என்ன பயமா இருக்கா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்க ரீகன் அமைதியாக நிற்கிறான். டாக்டர் ராம் வேகமாக ஓடி போகிறான். ரீகனையும் சேர்த்து கட்டி பிடிச்சிட்டு இழுத்துட்டு அப்படியே மாடியிலேருந்து கீழே குதிக்கிறான். ஒரு நிமிஷம் போலீஸ் பாபுக்கு பதறி போயிடுது. கீழே வந்து பார்த்தா இவங்க ஏற்கனவே காப்பாத்துறதுக்கு ஃபோன் பண்ணிட்டு தானே வந்திருப்பாங்க. அவங்க ஒரு பலூன் மாதிரியான அந்த பெட்டு விரிச்சிருப்பாங்க இல்லையா, ஏர் பெட் அதை விரிச்சிருக்காங்க. அதில் தான் ரெண்டு பேரும் விழுந்திருக்காங்க. ஒரு வழியா ரீகனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்னோட அண்ணனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அவனை பிடிக்காது, ரொம்பவே கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும்போது நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, அவர் வெளியே போனதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் ரொம்பவே அடிப்பாங்க சின்ன வயசுலேருந்து.
ஒரு கட்டத்தில் என்னோட அப்பாவும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவோட அராஜகம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரு நாள் அவனை அடித்து கீழே தள்ளி விடும்போது அவனோட தலையில் ஒரு ஆணி இறங்கிருச்சு. அன்னையில இருந்து அவனுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நடந்தது மறந்து போகிற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா அவனை ஒரு ரூமுக்குள்ளேயே அடைச்சிட்டாங்க. போக போக எங்கள் அம்மாவோட கொடுமை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அவனுக்கு ஒழுங்காக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அப்படியே அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னா அதில் ஃபினாயிலு, லைசால் இந்த மாதிரியான லிக்யூடை கலந்து சாப்பாட்டில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நான் ஒரு நாள் பார்த்துட்டேன். அதனால எங்கள் அண்ணங்கிட்ட போய் இந்த மாதிரி சாப்பாடு நீ சாப்பிடக்கூடாது, ஒரு ப்ரெட்டும் பாலும் உன்னோட கட்டிலு கீழே நான் ஒளிச்சு வச்சுட்டு போவேன், அதை மட்டும்தான் நீ சாப்பிடணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் குறிப்பிட்ட நாட்கள் இப்படி சொல்ல சொல்ல ஒரு வழியாக அவனுக்கு அது மைண்டில் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போகும்போது ஒரு நாள் எங்கள் அம்மா என்னோட அண்ணனை கொலை பண்ண பிளான் பண்ணாங்க. இது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏம்மா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, நீ சும்மா இருடா, லூசுத்தனமாக பேசாத, உங்கள் அப்பாவோட சொத்து பத்து முழுசாக உனக்கு வரணும் அப்படின்னா இவன் செத்து தான் போகணும், அப்போ தான் நீ நல்லா இருக்க முடியும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. என்னால் இதை தாங்கிக்கவே முடியல. எனக்கு எங்கள் அண்ணனை ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அம்மா டெய்லி வாக்கிங் போவாங்க காலையிலேயே. அந்த டைமில் நான் அவங்களுக்கு பின்னாடியே போனேன். என் கையில் கத்தி இருந்துச்சு. அதை எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க. என்னடா என்னை கொல்ல போறியா அப்படின்னு எங்கள் அம்மா கேட்கும்போது, உங்களை ஏம்மா நான் கொல்லணும், நான் என்ன நானே குத்தி தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் இருக்கிறதுனால தானே சொத்துக்காக ஆசைப்பட்டு நீங்கள் அண்ணனை கொடுமைப்படுத்துறீங்க, இதே நான் செத்து போயிட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட கழுத்தை அறுக்க போனேன். எங்கள் அம்மா வேகமாக ஓடி வந்து தடுத்தாங்க. கத்தியை எடுத்து நீ வேணா என்ன கொன்னு இருப்பா அப்படின்னு அவங்க கழுத்து பக்கத்தில் வச்சாங்க. ரெண்டு பேருக்கும் இடையில தள்ளு முள்ளு ஏற்பட்டுச்சு. அந்த டைம்ல கால் இடறி ரெண்டு பேருமே கீழே விழுந்தோம். அப்போ என்னோட கையில இருக்கிற கத்தி எதிர்பாராத விதமா எங்க அம்மாவோட கழுத்தை அறுத்துருச்சு. அதுலதான் அவங்க இறந்து போயிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. ஒரு மாதிரி எனக்கு படபடப்பா இருந்துச்சு. நான் என்னோட வீட்டுக்கு வந்தேன். வந்த உடனே என் அண்ணங்கிட்ட நான் இந்த மாதிரி அம்மாவை கொலை பண்ணிட்டேன்னு சொன்னேன். என்ன சொல்ற, இந்த மாதிரிலாம் நீ பேசாத, முதல்ல இதை யார்கிட்டையும் சொல்லாத, நீ குளிச்சுட்டு வா, உன் மேலெல்லாம் ரத்தமா இருக்குன்னு சொன்னான். நான் குளிக்க போன கேப்ல எங்க அண்ணன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அவன் அந்த கொலையை பண்ணதா சொல்லிட்டான். அதனால நானும் அதை சரி அவன் மேலேயே பழி இருக்கணும்னு நினைச்சு விட்டுட்டேன் அப்படின்னு கதறி கதறி ஆள ஆரம்பிக்கிறான் ரீகன். சரின்னு ரீகனை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. ஒரு வழியா இந்த கேஸும் நல்லபடியா முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.